அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். வாழ்க வளமுடன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த கிரகங்கள் வலிமையை பற்றி சொல்கிறேன், கருத்தில் கொள்ளுங்க. இப்போ சூரியன், குரு, சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் பகலில் வலிமையுடைய கிரகங்கள், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் சந்திரன், செவ்வாய், சனி ஆகிய கிரகங்கள் இரவில் வலிமையுடையவை, கருத்தில் கொள்ளுங்க. இந்த புதன், ராகு, கேது ஆகிய கிரகங்கள் இரவு பகல் எந்த நேரமும் வலிமையுடைய கிரகங்கள், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் நல்ல கிரகங்கள் வளர்பிறையில் வலிமை அடைகின்றன, தீய கிரகங்கள் தேய்பிறையில் வலிமை பெறுகின்றன. அந்த லக்கணத்துக்கு கருத்தில் கொள்ளுங்க. திருப்பி சொல்கிறேன், சூரியன், குரு, சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் பகலில் வலிமையுடைய கிரகங்கள். சந்திரன், செவ்வாய், சனி ஆகிய கிரகங்கள் இரவில் வலிமையுடைய கிரகங்கள். புதன், ராகு, கேது ஆகிய கிரகங்கள் இரவு பகல் எந்த நேரத்திலும் வலிமையுடைய கிரகங்களாகும். நல்ல கிரகங்கள் வளர்பிறையில் வலிமை அடைகின்றன அந்த லக்கணத்துக்கு. தீய கிரகங்கள் தேய்பிறையில் வலிமை அடைகின்றன. நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.